இந்த வீடியோவில் மலேசியாவில் நடந்த மகா சிவராத்திரியை பார்க்க போகிறோம். முக்கியமாக இன்றைக்கி தேரோட்டத்தை பார்க்க போகிறோம். தேர் பார்த்தீங்கன்னா தேர் ரொம்பவே விசேஷமானது. முதல் முதலாக மனிதர்களோட போக்குவரத்து சாதனமாக அது இயங்குச்சு. தேரோட்டம் அப்படின்றத ரத யாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபலமாக நம்ம கேள்விப்பட்ட தேரோட்டம்னு பார்த்தீங்கன்னா புரி ஜெகநாதர் தேரோட்டம், காஞ்சி வரதராஜ பெருமாள் தேரோட்டம், திருவண்ணாமலை அண்ணாமலையார் தேரோட்டம், இதெல்லாமே நம்ம விசேஷமாக கேள்விப்பட்டிருப்போம். தேரோட்டம் நடத்தப்படுவதற்கு நிறைய காரணம் இருக்குது. அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே அது நடைபெற்றுட்ருக்கு. முக்கியமாக பார்த்தோம்னா தெய்வீக சக்தியின் நகர்வை அது சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. இது ஒரு புண்ணிய காரியமாக கருதுறாங்க. தேரை மக்களால் நிறைய தேர்களை இழுத்துட்டு வரப்படுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கியமாக மகா பாக்கியமாக கருதுறாங்க. பாபங்கள் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. இதை எதை எடுத்து காட்டுறதா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களோட வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்றத சுட்டி காட்டும் வகையில் தான் இந்த தேரோட்டம் நடைபெறுது. இப்படி பல காரணங்கள் தேரோட்டத்துக்கு சொல்கிறாங்க. மக்களை ஒருங்கிணைக்கும் ஒரு விழாவாகவும் பார்க்கப்படுது. தேரோட்டம் பார்த்தீங்கன்னா நடைபெறும்போது ஏராளமான மக்கள் அங்கே கூடுவாங்க. ஸோ மக்களை இது ஒரு இடத்துல ஒருங்கிணைச்சு இன்பத்தை கொடுக்குற ஒரு வகையில் இருக்குது. தமிழ்நாடுகளில் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பிரபலமான கோவில்களில் தேரோட்டம் ஒரு மிகப்பெரிய விசேஷமாக இன்று வரையிலும் கொண்டாடிட்டு வராங்க. இன்றைக்கு நாம் மலேசியாவில் நடந்த இந்த தேரோட்டத்தை பார்க்கலாம். 2 மாடுகள் அதை தேரை இழுப்பதற்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோவில் எந்தவித கட்டும் நான் செஞ்சுருக்க மாட்டேன். அப்படியே லைவாக நான் ரெக்கார்ட் பண்ணதை உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் என்னெல்லாம் பார்த்துருப்பீங்களோ அந்த மாதிரியான ஒரு வீடியோ தான். ரொம்ப எடிட்டிங் வேலையெல்லாம் இதில் இருக்காது. ரொம்பவே லைவ்லியாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த தெரியுது பார்த்தீங்களா, இது முருகன் கோவில். இப்போ தேரோட்டம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்படியே ஊர் சுற்றி வர வேண்டிதான். பக்தர்கள் எல்லாருமே பயங்கர ஆர்வத்தோடு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் மயிலாட்டம்லாம் பார்த்துருப்பீங்க. மயிலாட்டம் பார்த்தீங்கன்னா பக்தர்களோட மனசில் ஆன்மீக உற்சாகத்தை தூண்டுறதா சொல்கிறாங்க. மெயினாக தெய்வத்தோட அருகில் நம்ம இருக்கிறத மாதிரியான உணர்வை நமக்கு கொடுக்கும், ஒரு குட் எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டைய காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே நம்மளோட கலாச்சாரம் பாரம்பரியத்துக்கு மரியாதை செய்யும் ஒரு வழியாகவும் இது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக அமைதி நல்வாழ்வு கிடைக்கும்னு கருதப்படுது. முக்கியமாக கோவில்கள், முருகர் கோவில்களில் பார்த்தீங்கன்னா அவரோட தெய்வீக சக்தியை போற்றுவதற்கான ஒரு வழியாக தான் இதை பார்க்குறாங்க.
சிவராத்திரி அன்னைக்கு ஓம் நம சிவாயன்னு சொல்லும்போது நம்மளுக்கு சிவனோட முழு அருள் அன்னைக்கு நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாது இது சிவனோட முழு நாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நாளில் பசி தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் உடலில் தீமை நீங்கி நன்மை விளையும் அப்படின்றதுக்காண்டி தான். இந்த நாளில் பக்தர்கள் இதை கடைபிடிக்கும் போது ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தை அடைவதாகவும் சிவனோட அருள் பெறுவதாகவும் பாபங்கள் நீங்குவதாகவும் நம்பப்படுது. கொட்டு மேளம் இந்த சத்தத்தை கேட்டோன்னே நம்மள அறியாது ஒரு உற்சாகம் ஏற்படுத்தும். அந்த மாதிரி வர பக்தர்களை உற்சாகப்படுத்துறதுக்காண்டி தான் பாரம்பரியமாக இதை வந்து ஒரு வழக்கத்தில் வந்து இன்றுமே பாதுகாத்துட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில், பக்கத்தில் வந்து கிருஷ்ணர் கோவில் இருக்குது. ஸோ இப்படி இந்த லைனில் ஃபுல்லுமே வரிசையாக கோவில்கள் நம்மளால் பார்க்க முடியும். இப்படி தாங்க ரொம்பவே சிறப்பாக தேரோட்டம் இருந்தது. அப்படியே நீங்கள் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமான திருவிழாக்கள், நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நான் அப்பப்போ உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். எது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. உங்கள் எல்லாத்தையுமே அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். தேரோட்டமுமே நிறைவுக்கு வந்துருச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. தேரோட்டம், மயிலாட்டம், கொட்டு மேளம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இறைவனோட அருளும் கிடைச்ச மாதிரி இருந்தது. யாருக்கெல்லாம் பிடிச்சது அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.